நீங்கள் ஒரு தடவை பீட்ரூட் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீட்ரூட்டே சாப்பிடாத குழந்தை கூட சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 3 வரமிளகா, 4 வெள்ளை பூண்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சட சடன்னு பொரியணும். அந்த அளவுக்கு நான் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, அரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். 350 கிராம் பீட்ரூட்டை நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதையும் போட்டுட்டு உப்பு போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற பவுடர் எடுத்து அதில் போட்டுக்கலாம். 2 வதக்கு வதக்கிக்கலாங்க. தேங்காய் பூ வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஆப்ஷனல் தான். சூப்பராக பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ் கூடி உங்கள் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் கூடி இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.